நெக்ஸ்ட் இந்த சேலஞ்ச் பண்ண போறாங்க Dravya and Anjali. So ready for the challenge, girls? Okay, இந்த டாஸ்க்ல அட்டாக் பண்ணும்போது கூட அண்ட் டிஃபெண்ட் பண்ணும்போது கூட ரெண்டு சமயம் கவனமா இருக்கணும். Okay, do your best. So யார் ஃபர்ஸ்டா அட்டாக் பண்ண போறீங்க? அஞ்சலி, நீங்க அட்டாக் பண்றீங்களா ஃபர்ஸ்ட்? இல்ல, நீங்க அட்டாக் பண்றீங்களா?
I'll attack.
நீங்க டிஃபெண்ட் பண்றீங்களா? Okay, Dravya, take your position. Anjali, take your position. Okay girls, all the best. Your time starts in 3, 2, 1, go. Oh, ரொம்ப சீக்கிரமா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரும் அடுத்து ப்ளே பண்ண பாருங்க. It's a both mind game and strength game. நிறைய மைண்ட் டாக்டிக்ஸ் இருக்கு இதுல. திராவியா ரொம்ப ஸ்மார்ட்டா திங்க் பண்றாங்க. Ball. Okay, Anjali stay inside the circle. Drum தள்ளி விடாதீங்க. ஓ சூப்பர் சூப்பர் திராவியா, பயங்கர அக்ரெசிவா அட்டாக் பண்றாங்க அஞ்சலி. திங்க் எப்படி டிஃபெண்ட் பண்ணலாம். You have to be more aggressive. அவங்க பயங்கர அக்ரெசிவா வராங்க. ஸோ ஸ்மார்ட்டா விளையாடுங்க, ஸ்ட்ராங்கா அவங்க டிஃபென்ஸ் பண்ணுங்க. பாலை தட்டி விடலாம் அஞ்சலி, பாலை தட்டி விடலாம். சர்க்கிள்குள்ளே இருங்க, சர்க்கிள்குள்ளே இருங்க. பாலை தட்டி விடலாம் அஞ்சலி, லாக் பண்ணலாம் அவங்க. கமான் அஞ்சலி, பால் இதை கேளுங்க அஞ்சலி, பால் தட்டி விடலாம், லாக் பண்ணலாம், நகர விடாம. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ட்ரெஸ் முடி இழுக்க கூடாது, அது மட்டும் சொல்லியிருக்கேன் நானு. ஓகே, ஸோ 3 பால் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. Fantastic. Come on Anjali. Oh my God, 4 balls, just 1 ball. நிறைய டைம் இருக்கு அஞ்சலி. அவங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்க. நீங்க அதை பிரேக் பண்ணுங்க, ஒரு பாலாவது சேவ் பண்ணுங்க. அஞ்சலி பால் தட்டி விடலாம், அஞ்சலி தட்டி விடலாம். ஓகே, செம்ம செம்ம ஃபைட் கொடுக்குறாங்க திராவியா. ஓ my God, செம்ம ஃபைட் கொடுக்குறாங்க. அஞ்சலியும் நல்லா ஃபைட் கொடுக்குறாங்க. Okay, good fight Anjali, good fight. 2 minutes up, 3 minutes more to go.
இனிமே ஜாலியா விளையாடலாம்.
இந்த லாஸ்ட் பால் தான் திராவியாக்கு பயங்கர டஃப்பா இருக்கு. Okay okay, will she, won't she, will she, won't she? And she has done it.
5 on 5. Awesome, Dravya. Awesome. Okay, so Anjali, நீங்க அட்டாக் பண்ண போறீங்க. Dravya, you're defending. Anjali, Dravya attack பண்ணும்போது 5 on 5 balls போட்டிருக்காங்க. ஸோ நீங்க ஒன்னு விடாம 5 பால் போட்டாதான் you're in the game. ஒரு பால் மிஸ் பண்ணீங்கன்னா கூட அவங்களுக்கு advantage. The game stops there. Okay ladies, and your time starts 3, 2, 1, go. Come on Anjali, every ball counts. Come on. அவங்க ஐடியா நீங்களும் யூஸ் பண்ணலாம். எவ்வளவு அக்ரெசிவா ஃபாஸ்டா அவங்க வந்தாங்க, டைமே வேஸ்ட் பண்ணாம அப்போனண்ட்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. டைம் முக்கியம் அஞ்சலி, டைம் போயிட்டு இருக்கு. Almost one minute is over. Fast and fast, super super. That was smart. டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க. திராவியாக்கு இந்த கேம்ல என்ன பிளஸ்னா, ஒரு பால் விட்டாலே கேம் வின் ஆயிடுவாங்க. ஒரு பால் தட்டி விட்டாலே போதும். கமான் அஞ்சலி, 5 மினிட்ஸ் தான் இருக்கு. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. போன ஸ்ட்ராட்டஜி நல்லா இருந்தது. 4 more balls to go. Time is of essence here. Oh, super. So two there. வாங்க வாங்க, நல்லா பண்றீங்க, நல்லா பண்றீங்க. It's working. Come on. Motivate yourself. Come on. கேர்ஃபுல்லா ஆடுங்க அஞ்சலி. Oh. So well played Dravya, well played Anjali. So Dravya, நீங்க ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணும்போதே 5 பால் போட்டுட்டீங்க. அப்போவே ஒரு சைக்கலாஜிக்கல் அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைச்சது இந்த ரவுண்ட்ல வரும்போது. Because I think weighing on her mind is ஒரு பால் நீங்க தட்டினா கூட she's out of the game. Okay, எப்படி இருந்தது? ஓகே
I put all the 5 balls inside, but then I was little tired.
Anjali, என்ன ஆச்சு அவங்க அட்டாக் பண்ணும்போது?
போட்டுருவேன்னு தான் நினைச்சேன், பட் லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு.
இல்ல, நீங்க டிஃபெண்ட் பண்ணும்போது கூட ஃபர்ஸ்ட் I think first 10-15 செகண்ட்ஸ்ல first ball போட்டாங்க. I think 1 மினிட்குள்ளே ஒரு கிட்டத்தட்ட 3 பால் போட்டாங்க நினைக்கிறேன். நீங்க வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், அது கன்ஃபியூஸாகவே இருந்தீங்க கொஞ்சம். ஓகே சரி, இனிமே அடுத்த டாஸ்க் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. Because you're in the danger zone. So அடுத்தது it's gonna be very tough. You have to save yourself if you want to be in the game. Okay, okay, all the best.
Thank you.
Challenge பண்ண போறாங்க அபி அண்ட் ஆண்ட்ரிலா.
போன டாஸ்க்ல நீங்க ரெண்டு பேரும் 11th and 12th பொசிஷன்ல இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் போன டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணல, ரெண்டு பேரும் குவிட் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் இங்க to save yourself from going to the danger zone. ஏன்னா டேஞ்சர் ஜோன் போனீங்கன்னா I don't know what's gonna happen there. என்ன சேலஞ்ச் இருக்கு போகுது. So try and do your best. அங்கே விட்ட விஷயம் இங்கே பிடிச்சிடுங்க. Come back into the game. Okay, this is one last chance. Alright, rules தெரியும்? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் யார் அட்டாக் பண்ண போறீங்க?
Whatever she wishes. <laughs> Okay.
நீங்க அட்டாக் பண்றீங்களா ஃபர்ஸ்டா? Okay, so Abhi attack பண்ணுவாங்க, Aindrila you'll defend. Girls, ready for your challenge? Okay, all the best. And your time starts in 3, 2, 1, go. போன டாஸ்க் நீங்க இன்கம்ப்ளீட்டா பண்ணிருக்கீங்க. ஸோ அதை மைண்ட்ல வைங்க. You have to give it your best over here. நீங்க அட்டாக்கர், நீங்க டிஃபெண்டர் இல்ல Abhi. You have to attack. நீங்க அட்டாக் பண்ற மாதிரி தெரியல எனக்கு. ஓகே, ஒன்றிலா சர்க்கிள் குள்ள இருங்க. அபி, நீங்க கூட புஷ் பண்ணலாம், நீங்க கை யூஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்னேன். Yeah, okay Aindrila, nice. Come on Abhi. Okay, try something else. Speed இருக்கலாம், உங்க ஹைட் இருக்கலாம், உங்க ஸ்ட்ராட்டஜைசிங் இருக்கலாம், டிசெப்ஷன் இருக்கலாம். Figure it out. Come on, come on. Oh, super கேஷுவலா இருக்கீங்க. சரி, no problem, go for it. Four more balls. Give it all Abhi, give it all. இவ்வளோ ஸ்லோவா நடந்தீங்கன்னா time will just run out Abhi. ஃபாஸ்டா போங்க, ஃபாஸ்டா போங்க. இப்பதான் ஃபாஸ்டா வரணும். போங்க போங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் க்ளோஸ், ஆல்மோஸ்ட் ரொம்ப க்ளோஸா இருந்தீங்க. Try, keep trying. Stop பண்ணாதீங்க. அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க. அவங்க டயர்டா இருக்கும்போது நீங்க ஏம் பண்ணணும். அப்போ நீங்களும் விட்டுடுவீங்க.
Turn around and go there. Yes.
அவங்க உங்களை புஷ் பண்ணும்போது வேற டெக்னிக் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க அபி. ஓகே, ட்ரெஸ் யாருமே இழுத்துறாதீங்க. ஓகே, இந்த ball is out of play. Three more balls Abhi, come on. Think பண்ணுங்க, உங்க ஸ்ட்ரென்த் என்ன? Oh super. Clearly height is your strength. Come on, try something like that. உங்க ஹைட்டால.
Just right.
ஓ ஐயோ, ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம் Abhi. Come on, just one more ball to go. Just one more ball to go. Over confidence வேண்டாம்.
Ball properly.
இதை கன்வெர்ட் பண்ணுங்க அபி, இதை கன்வெர்ட் பண்ணுங்க. Come on. உங்க ஹைட் தான் உங்க பிளஸ் தெரிஞ்சு போச்சு. அதை யூஸ் பண்ணுங்க கரெக்டா. ரிசீவ் பண்ணலாம், ஜம்ப் பண்ணலாம், ஆனா கீழே போயிட்டு போடலாம். பல விஷயம் இருக்கு, பல மெத்தட்ஸ் இருக்கு. Keep thinking on the box, out of the box.
Little forward and little forward and
Okay, come on Abhi, try something different. Time போயிட்டு இருக்கு. Come on, இதை எப்படியாவது கன்வெர்ட் பண்ணுங்க. குட் கோயிங் ஆன். நல்லா டிஃபெண்ட் பண்றீங்க, நல்லா டிஃபெண்ட் பண்றீங்க. Come on Abhi. Abhi, get close to the drum. Give all your energy, strength. Try பண்ணுங்க. Almost. Yeah. Fast பண்ணுங்க, ஃபாஸ்டா மூவ் பண்ணி. Oh, okay, time's up. Okay, இப்போ ஆண்ட்ரிலா நீங்க அட்டாக்கர், அபி நீங்க defender.
Yeah.
Okay, give it your best. And your time starts in 3, 2, 1, go. Okay, super Abhi, நல்லா டிஃபெண்ட் பண்றீங்க. Come on Aindrila, good going. Okay, convert பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு பால் போட்டீங்கன்னா ஆண்ட்ரிலா வின்ஸ் the game. ஒரே ஒரு பால். லாக் பண்ணலாம் அபி, லாக் பண்ணலாம், லாக் பண்ணலாம். And she's done it. Okay, game over. Abhi, நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட், என்ன ஆச்சு, எப்படி மிஸ் பண்ணீங்க இதுல?
Sir, it was difficult to defend her.
The first time I'm happy I'm fat.
<laughs> ஆனா அபி, நீங்க ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணும்போது, உங்க ஹைட் யூஸ் பண்ணும்போது ஈஸியா ஸ்கோர் பண்ணிட்டீங்க. எல்லாரும் ஷாக் ஆனா, இன்க்ளூடிங் ஆண்ட்ரிலா. எதிர்பார்க்கல, அப்படியே குச்சிட்டு பால் அப்படியே பாஸ்கெட் பால் மாதிரி டக்குன்னு வந்துடுது. ஏன் அடுத்த தடவை அதெல்லாம்?
She's a basketball player because of her height.
ஆமா, ரொம்ப ஸ்மூத்தா போட்டீங்க. ஏன் அடுத்த அதை ட்ரை பண்ணும்போது ஒர்க் ஆகலையா?
ஆமா.
ஓகே, கன்சிஸ்டன்டா ஒர்க். ஓகே, அது புரிஞ்சுட்டாங்க அந்த டெக்னிக்.
Sure.
Okay, ஆண்ட்ரிலா நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்தது இந்த challenge?
It's the first time I'm so proud. My mom kept feeding me. I became fat.
<laughs> So அம்மாக்கு thank you சொல்றீங்களா?
Yes.
<laughs> So மம்மாவோட சாப்பாடு came in handy sometime.
Yep.
Great. Okay girls, so நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க இப்போ டேஞ்சர் ஜோன்ல இருக்கீங்க. நீங்க you're saved. Alright, so please take your place girls.